السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய தப்சீரை இந்த வகுப்பிலே தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய வகுப்பில் 142வது வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை ஒரு ஜுசுவுக்கான விளக்கத்தை நாம் பார்த்து முடித்து விட்டோம். அல்லாஹுக்கே எல்லா புகழும். இது இரண்டாவது ஜுசுவினுடைய ஆரம்பமாகும். ஜுசுன்றது பாகம். குர்ஆனை 30 பாகங்களாக 30 ஜுசுக்களாக பிரித்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு ஜுசு நமக்கு முடிந்துவிட்டது. இப்போது இரண்டாவது ஜுசுவிலே நாம் நுழைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். சயகூலு السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم. அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வரக்கூடிய இந்த வசனங்கள் யூதர்களுக்கு மறுப்பு சொல்லக்கூடிய அமைப்பில் இருப்பதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். இந்த வசனத்திலும் அல்லாஹு தஆலா யூதர்கள் தொடர்பாக பேசுகிறான். மடையர்கள், சுபஹா என்றால் மடையர்கள் அல்லது முட்டாள்கள் என்கிற அர்த்தத்தை தரக்கூடிய ஒரு சொல்லாகும் சுபஹா என்பது. அவர்கள் சொல்லுவார்கள், மனிதர்களில் உள்ள மடையர்கள், முட்டாள்கள், அறிவிலிகள் சொல்லுவார்கள், மா வல்லாஹும் அன் கிப்லத்திஹிம் உள்ளதி கானு அலைஹா. இந்த முஸ்லிம்கள் முன்னோக்கி கொண்டிருந்த கிப்லாவை விட்டும் அவர்களை திருப்பியது எது என்று சொல்வார்கள். குல் லில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப், நபியை நீங்கள் சொல்லுங்கள், கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்குரியதே. யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம், அல்லாஹ் நாடியவர்களுக்கு நேரான வழியை கொடுக்கிறான் அல்லது நேரான வழியில் செலுத்துகிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் கிபிலா மாற்றப்படுவது தொடர்பாக அருளப்பட்ட ஒரு வசனமாகும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் 17 மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள்.
இந்த மதீனாவுக்கு வந்த பிறகு அல்லாஹு தாலா பைத்துல் முகத்தஸில் இருந்து காபத்துல்லாவை நோக்கி தொழுமாறு கட்டளையிட்டான். அதற்கு பிறகு காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுவது என்பது முஸ்லிம்களுக்கு வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக ஆக்கப்பட்டது. அப்போ ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கிபிலாவை முன்னோக்க வேண்டும். அதாவது காபத்துல்லா அமைந்திருக்கிற அந்த திசையை நாம் நோக்கி தொழ வேண்டும். காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் தொழுகிறவர்கள் எக்ஸாக்டாக காபாவுடைய திசையை நோக்கி தொழ வேண்டும். தூர இடங்களில் இருக்கிறவர்கள் காபா அமைந்திருக்கிற திசையை நோக்கி தொழ வேண்டும். அதில் அந்த நுணுக்கமாக இல்லாமல் போனால் கூட பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்த மாட்டாது. கிபிலாவை முன்னோக்குவது தொழுகையினுடைய ஷரத்துகளில் ஒன்றாக காணப்படுகிறது. இந்த கிபிலாவை நாம் தெளிவாக தெரிகிற போது, நமக்கு வாய்ப்புகளும் வசதிகளும் இருக்கிற போது அந்த வாய்ப்புகள் வசதிகளை வைத்து கிபிலாவை முன்னோக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்புகள் வசதிகள் இல்லாத சந்தர்ப்பங்களில் ஒரு யூகித்து, பெரும்பாலும் இதுதான் காபத்துல்லா அமைந்திருக்கிற கிபிலா திசையாக இருக்கும் என்பதை யூகித்து அந்த திசையை நோக்கி நாம் தொழ வேண்டும். ஆனால் சுன்னத் தொழுகைகளை பொறுத்தவரையில் கிபிலா தவறினால் கூட பிரச்சனை இல்லை. குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் ஒட்டகத்தில் இருந்தவாறு சுன்னத்தான தொழுகைகள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். வித்திரு தொழுகையையும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு நிறைவேற்றியதாக ஹதீஸ்களில் நாம் காண முடிகிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த கிபிலா மாற்றப்படுவதற்கு முன்னர் இந்த வசனம் அருளப்பட்டதாக தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். சிலர் இது மாற்றப்பட்ட பிறகு அருளப்பட்டது என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கே செயக்கூலு என்று சொல்வது ஒரு ஃபியால் முதாரி என்று சொல்லக்கூடிய ஒரு வினை சொல்லுக்கு முன்னால் சீன் சேர்த்தால் அது எதிர்காலத்தை குறிப்பதற்காக அரபு மொழியிலே பயன்படுத்தப்படும். எனவே இங்கே அல்லாஹு தாலா முட்டாள்கள், மடையர்கள், அறிவிலிகள் கூறுவார்கள் என்று சொன்னதிலிருந்து இது கிபிலா மாற்றப்படுவதற்கு முதல் அல்லாஹு தாலா சொன்ன செய்தி என்று புரிந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். அல்லாஹு ஆலம். அப்போ அல்லாஹு தாலா ஒரு முன்னறிவிப்பு செய்கிறான். கிபிலா மாற்றப்பட்டதும் இந்த மடையர்கள், இந்த அறிவிலிகள், இந்த முட்டாள்கள் இவ்வாறு சொல்லுவார்கள், இவர்களை இந்த கிபிலாவை விட்டு திசை திருப்பியது இது. அவர்கள் கேலி செய்ய போகிற முஸ்லிம்களை ஏளனம் செய்ய போகிற ஒரு செய்தியை அல்லாஹு தாலா முற்கூட்டி சொல்லுகிறான். இப்போ முற்கூட்டி இதை சொல்லுகிற போது மூமின்களுடைய உள்ளம் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருந்துவிடும். இவர்கள் இப்படி கிபிலா மாற்றப்படும் போது இப்படி சொல்லுவார்கள் என்று முற்கூட்டி சொல்லுகிற போது அவர்கள் சொல்லுகிற நேரத்தில் அது ஒரு பெரிய பாதிப்பையோ கவலையையோ ஏற்படுத்த மாட்டாது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா முற்கூட்டி இந்த செய்தியை முஸ்லீம்களுக்கு சொல்லிவிட்டார்கள், இவ்வாறு சொல்வார்கள் என்று. இப்போ சுபஹா என்றால் மடையர்கள், முட்டாள்கள், அறிவிலிகள் என்பது அர்த்தமாகும். சஃபீஹ் என்கிற சொல்லினுடைய பன்மை சொல் தான் இது. இங்கே சுஃபஹா என்பதன் மூலம் நாடப்படுவது யூதர்கள் என்பதை அதிகமானவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே நேரத்தில் இது யூதர்களை மட்டுமல்ல, இணை வைக்கக்கூடிய முஷ்ரிக்குகளையும் இது குறிக்கும் என்கிற கருத்தையும் தப்சீர் ஆசிரியர்கள் முன்வைக்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹ் சயகூலு சுஃபஹா மினன் நாஸ், மனிதர்களில் மடையர்கள், அறிவிலிகள், முட்டாள்கள் என்று சொல்வதிலிருந்து முட்டாள்களில் இவர்கள்தான் வடிகட்டிய முட்டாள்கள், ஆக மோசமான முட்டாள்கள் என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான். இப்போ குறிப்பாக மனிதர்களில் இரண்டு சாரார் இருப்பார்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று ஒகலா, புத்திசாலிகள், இன்னும் ஒன்று சுஃபஹா, முட்டாள்கள். இப்போ புத்திசாலிகள் யார் என்றால் மூமின்கள். அல்லாஹுடைய விஷயத்தில் மூமின்கள் ஒரு தெளிவான நிலைப்பாட்டிலே எப்போதும் இருக்கக்கூடியவர்கள். அல்லாஹு தஆலா உண்மையாளன், அவன் உண்மையை தவிர வேறு எதையும் பேச மாட்டான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகிற அனைத்துமே சத்தியம். எனவே அல்லாஹ் சொல்லக்கூடியதை எந்தவித மறுப்பும் சங்கடமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது அறிவுக்கு பொருந்தினாலும் பொருந்தாவிட்டாலும் அதை ஏற்று நடப்பதுதான் என்னுடைய கடமை என்று புரிகிறவர்கள்தான் மூமின்கள், முஸ்லிம்கள். இப்போ அல்லாஹு தஆலா இதை பற்றி சொல்லும்போது, வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரி. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஒரு விஷயத்தில் தீர்ப்பு வழங்கிவிட்டால் அதில் மாற்று அபிப்பிராயம் கொள்வதற்கு முஃமினான எந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ உரிமை இல்லை என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அதே போல இன்னமா கான கவுலல் முஃமினீன் இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி லியஹ்கும பைனஹும். மூமின்களிடத்தில் அல்லாஹின் பக்கம் அல்லாஹுடைய தூதரின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தால் அவர்களுடைய பதில் சமிஅனா வ அத்தானா, நாங்கள் செவிமடுக்கிறோம், கட்டுப்படுகிறோம் என்பதாக இருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்போ மூமின்கள் மாற்று கருத்து சொல்ல மாட்டார்கள், வஹியுடைய விஷயத்தில் மாற்று கருத்து சொல்ல மாட்டார்கள். இப்போ இது மிக முக்கியமான அகீதா ரீதியான ஒரு அம்சமாகும். இதற்கேற்ற முறையில் நம்மை நாம் தர்பியா செய்து கொள்ள வேண்டும். கால் அல்லாஹ் கால ரசூலுல்லா, அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்று வந்துவிட்டால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதற்கு நான் கட்டுப்பட வேண்டும் என்கிற அந்த பக்குவம் நம்மிடத்தில் வர வேண்டும். இந்த பக்குவம் வருவதற்கு அல்லாஹை பற்றிய சரியான புரிதலும் நமக்கு வர வேண்டும். அல்லாஹ்வை புரிந்த நிலையில் அவனை ஈமான் கொண்டால்தான் இந்த பக்குவம் வரும். இது நபிமார்களிடத்தில் இந்த பக்குவம் இருந்தது, இந்த கட்டுப்பாட்டு மனநிலை இருந்தது. சஹாபாக்களிடத்தில் இந்த கட்டுப்பாட்டு மனநிலை இருந்தது. இன்று வரைக்கும் அல்லாஹுவை சரியாக புரிந்து ஈமான் கொண்ட மக்களிடத்தில் இந்த பக்குவ நிலை இருக்கும். இப்போ எனக்கோ உங்களுக்கோ அல்லாஹ் சொன்னதில் அல்லாஹுடைய தூதர் சொன்னது சஹீஹ் என்று வந்தால் அதிலே ஒரு நெருடல் ஏற்பட்டால் அங்கே நாம் ஏதோ ஒரு கோளாறில், அகீதாவிலே நமக்கு கோளாறு இருக்கிறது, அகீதாவில் குழப்பம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் அல்லாஹ் சொல்வதெல்லாம் உண்மை, அல்லாஹுடைய தூதர் சொன்னது சஹீஹ் என்று ப்ரூவ் பண்ணப்பட்டால் அதுவும் வஹி. எனவே அல்லாஹுடமிருந்து வரக்கூடிய அனைத்துமே உண்மையானவை. நம்முடைய அறிவுக்கு பொருந்த சில நேரங்களில் கஷ்டமாக இருந்தால் கூட அல்லாஹ் சொல்வது உண்மை என்கிற நிலையில் இருக்க வேண்டும். சென்ற வகுப்பிலும் அதை நாம் சுட்டிக்காட்டி இருந்தோம். இப்போ மனிதர்கள் இரண்டு வகையாகத்தான் இருப்பார்கள். ஒன்று சுபஹா, இன்னும் ஒன்று உக்கலா. சுபஹாக்கள் என்பவர்கள் அல்லாஹுடைய சட்டங்களை, அல்லாஹுடைய வசனங்களை கேலி செய்கிற நிலையில் இருப்பார்கள். உக்கலாக்கள் என்கிற புத்திசாலிகள் அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனங்களை, அல்லாஹுடைய சட்டங்களை மதித்து கண்ணியப்படுத்தி அதை எடுத்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ளலாம். இப்போ இவர்கள் இப்படி கேட்டால் என்ன, ஒரு முந்தி ஏற்கனவே நீங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுகிறீர்கள், இப்போது மக்காவை காபத்துல்லாவை நோக்கி தொழுகிறீர்கள் என்று அவர்கள் ஏளனமாக கேட்டால், நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல் லில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப், அல்லாஹுக்குத்தான் கிழக்கும் மேற்கும் சொந்தம் என்று சொல்லுங்கள். இங்கே அல்லாஹு தாலா இந்த கிழக்கையும் மேற்கையும் குறிப்பிட்டு பொதுவாக எதை நாடுகிறான் என்றால், திசைகளெல்லாம் அல்லாஹுக்கே சொந்தமானவை, எல்லா இடங்களும் அல்லாஹுக்கே சொந்தமானவை. எனவே அல்லாஹு தாலா நாடிய திசையை நோக்கி நம்மை திருப்புவதற்குரிய உரிமை அவனுக்கு இருக்கிறது. அவன் ஒன்றை செய்தால் நாம் கேள்வி கேட்க முடியாது. ஏனென்றால் அவன் அல்லாஹ். அல்லாஹு தாலா ஹக்கீம், ஞானமிக்கவன், அலீம், மிகப்பெரிய அறிவுள்ளவன், ஹபீர், ஒவ்வொன்றை நுணுக்கமாக அறியக்கூடியவன், லத்தீஃப், அவன் மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடியவன். எனவே இந்த அறிவு உள்ள ஒருவன் ஒன்றை சொல்லுகிறான் என்றால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். பிறகு அதை மாற்றுகிறான் என்றால் அதிலும் ஒரு அர்த்தம் இருக்கும். அதில் நம்ம திருப்தி அடைய வேண்டுமே தவிர அதில் போய் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்க கூடாது, முடியாது. என்றால் அவன் அல்லாஹ், பூரணத்துவமான அனைத்து பண்புகளுக்கும் அவன் சொந்தக்காரன். அவன் மட்டும்தான் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அவன் மட்டும்தான் நிலையாக இருப்பவன். எந்த குறைகளுக்கும் அப்பாற்பட்டவன் அந்த அல்லாஹ் மட்டும்தான். எனவே அல்லாஹு தாலா நமக்கு விரும்பியதை கட்டளையிடுவான், நம்ம கட்டுப்படத்தான் வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செய்யுமாறு மலக்குகளுக்கு சொன்னால் கட்டுப்பட்டார்கள். அங்கிருந்த நல்லவர்கள் எல்லோரும் கட்டுப்பட்டார்கள். இப்லீஸ் கட்டுப்படவில்லை. அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்திலிருந்து அவனை தூக்கி எறிகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஒன்றை சொன்னால் அது அவனுடைய பூரணத்துவத்தின் அடிப்படையில் வெளிப்படக்கூடிய ஒன்றாகும். அதற்கு நாம் கட்டுப்படுவது நம்முடைய கட்டாய கடமையாகும். இப்போ கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் எல்லா திசைகளும் அல்லாஹுக்கே சொந்தமானவை. எனவே அவன் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழச் சொன்னவன் இப்போது உங்களை கஅபாவை நோக்கி தொழச் சொல்லுகிறான் என்றால் நீங்கள் அடியார்கள் என்கிற வகையில் அல்லாஹுக்கு கட்டுப்படுவது உங்கள் மீதுள்ள கடமையாக இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு உணர்த்துகிறான். அடுத்ததாக அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு சிராத் முஸ்தகீன் பால் வழிகாட்டுகிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே பல விஷயங்களை அல்லாஹு தஆலா நமக்கு சொல்கிறான். முதலாவது, அல்லாஹுக்கு மஷீஅத், நாடுதல் என்கிற ஒரு பண்பு இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுக்கு நாடுதல், மஷீஅத் என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது. இப்போ அல்லாஹு தஆலா நாடுவான், அது நடக்கும். இது ஒரு விஷயம். இரண்டாவதாக ஹிதாயத். அல்லாஹு தஆலா அவன் நாடுகிறவர்களுக்குத்தான் ஹிதாயத்தை கொடுப்பான். எனவேதான் உலமாக்கள் ஹிதாயத்தை இரண்டாக பிரிக்கிறார்கள். ஒன்று ஹிதாயத்து இர்ஷாத், இன்னும் ஒன்று ஹிதாயத்து தௌஃபீக். ஹிதாயத்து இர்ஷாத் என்றால் வழிகாட்டுதல் என்பது அர்த்தமாகும். ஹிதாயத்து தௌஃபீக் என்றால் நேர்வழியை கொடுத்தல் என்பது அர்த்தமாகும். ஹிதாயத்து இர்ஷாத் என்பதை பொறுத்தவரையில் இதை நபிமார்கள், உலமாக்கள், தாயிகள் செய்வார்கள், வழிகாட்டுதல். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னக லத்தஹ்தி இலா சிராத்தி முஸ்தகீம். நபியே, நீங்கள் நேர்வழியை காட்டுகிறீர்கள் என்று சொல்கிறார். நேர்வழியை காட்ட மட்டும்தான் உலமாக்களால், தாயிகளால், ஏனையோர்களால் முடியும். ஆனால் நேர்வழியை கொடுப்பதென்பது அல்லாஹ் ஒருவனால் மட்டுமே முடியுமான ஒன்றாகும். அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தந்தையின் சகோதரர் அபு தாலிப் அவர்களை நேர்வழியின் பால் கொண்டு வருவதற்கு மேக்சிமம் முயற்சி செய்தார்கள். குறிப்பாக அவர்கள் மரண படுக்கையில் இருக்கிற போது, அபு தாலிப் மரண படுக்கையில் இருக்கிற போது அவர்களிடத்திலே சென்று சொல்லுகிறார்கள், யா அம் குல் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா உஹாஜ்ஜு லக பிஹா இந்தல்லாஹ். ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அந்த வார்த்தையை வைத்து நான் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக வேண்டி மன்றாடுவேன். லா இலாஹ இல்லல்லாஹ் தான் அந்த வார்த்தை. இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீங்கள் சொன்னால் நான் இதை வைத்து அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக வேண்டி மன்றாடுவேன், வாதாடுவேன் என்று அவர்கள் கெஞ்சி பார்த்தார்கள். ஆனால் அபு தாலிப் அந்த வார்த்தையை சொல்லவில்லை. அல்லாஹு தாலா அந்த சந்தர்ப்பத்திலே நபியை பார்த்து சொல்கிறான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த் வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா. நபியே, நீர் விரும்புகிறவர்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுக்க உன்னால் முடியாது. அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத்தை நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் ஹிதாயத் கிடைக்கும். இப்போ ஹிதாயத் ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹுடைய தௌஃபிக் தேவை, அல்லாஹ் நாட வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதைத்தான் ஹிதாயத்து தௌஃபிக் என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போ இந்த இடத்திலே தஅவா பணியில் ஈடுபடுகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு புரிதலும் நல்ல தெளிவும் கிடைக்க வேண்டும். நம்முடைய டியூட்டி எத்தி வைப்பதுதான். ஹிதாயத் எப்போது கிடைக்கும், யாருக்கு கிடைக்காமல் போகும் என்கிற நாலேஜ் நம்மிடம் கிடையாது. எனவே நாம் தஅவாவுடைய விஷயத்தில் முடிவெடுத்து விடக்கூடாது. இவனை திருத்தவே முடியாது, இவன் திருந்தவே மாட்டான், இவனிடத்தில் போய் சொல்லி பிரயோசனமே இல்லை என்கிற ஒரு முடிவுக்கு நாம் வந்துவிடவும் கூடாது. ஒரு விரக்தி மனநிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடவும் கூடாது. நமக்கு ஒரு டியூட்டி இருக்கிறது. நாம் மூத்தாகும் வரைக்கும் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து கொண்டிருக்க வேண்டும். அதை நம்ம செய்து கொண்டிருக்க வேண்டியது. நம்முடைய வீட்டில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய பக்கத்து வீட்டில், நம்முடைய மஹல்லாவிலே, நம்முடைய ஊரிலே ஒருவர் இருப்பார். தொடர்ச்சியாக ஒரு பிழையான வழிகட்ட போக்கிலே அவர் இருப்பார். நம்ம விரக்தி அடைந்து அவரை தாவா செய்வதை நிறுத்தக்கூடாது.
அவருடைய தன்மைகளுக்கும் நிலைமைகளுக்கும் ஏற்ப நம்ம சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் எப்போது நாடுகிறானோ அப்போது ஹிதாயத் கிடைக்கும். நம்ம துஆ செய்யலாம், அவருக்கு ஹிதாயத்தை அல்லாஹு தாலா தருமாறு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யலாம். ஆனால் நம்மால் ஹிதாயத்தை கொடுக்கவே முடியாது என்பது நம்ம பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி, நம்மை பெற்ற பெற்றோராக இருந்தாலும் சரி, நம்மோடு கூட பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நம்மிடத்திலே வேலை செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் ஆரம்ப காலத்தில் இருந்தது போல அடிமை முறை வந்து நம்மிடத்தில் அடிமையாக இருந்தாலும் சரி, யாருக்கும் நாம் ஹிதாயத்தை கொடுக்க முடியாது. இது மிக ஸ்ட்ராங்காக நம்ம புரிய வேண்டிய ஒரு உண்மையாகும். ஏனென்றால் இந்த உண்மையை புரியாததனால் தஅவா பணியில் ஈடுபடுகிறவர்கள் உணர்ச்சி வசப்படுகிறார்கள், அவசரப்படுகிறார்கள், முடிவெடுக்கிறார்கள், விரக்தி அடைகிறார்கள். நபிமார்களை நம்ம எடுத்து பார்த்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்ற பிள்ளை நேர்வழியை பெறவில்லை, அவர்களுடைய மனைவி நேர்வழிக்கு வரவில்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்ற தந்தை நேர்வழிக்கு வரவில்லை. இப்படி நாம் இந்த தஅவாவினுடைய ஹிதாயத்தினுடைய வரலாற்றை பார்க்க முடிகிறது. எனவே யாரும் யாருக்கும் ஹிதாயத் கொடுக்க முடியாது, ஹிதாயத்தை காண்பிக்கலாம். இதுதான் நேர்வழி என்று சொல்லலாம். நேர்வழியை வழங்குவது அல்லாஹுடைய கையில் உள்ளது. இந்த விஷயத்தை புரியாததனால் சில நேரங்களில் நம்ம பிழையான அணுகுமுறைகளை கூட கடைபிடிக்கிறோம். சில நேரங்களில் சில மக்களை தாவா செய்து அவர்களை ஃபோர்ஸ் பண்ணி அவர்களுடைய மனங்களை நோகடித்து அவர்களோடு சண்டை செய்து கொள்ளக்கூடிய நிலைகள் வருகிறது. இல்லை, அந்த நிலைக்கு நாம் போய்விடவே கூடாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தாயின் மீது அதிக அன்பும் பற்றும் பாசமும் வைத்திருந்தவர். தொடர்ச்சியாக தாயை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து கொண்டே இருந்தார். ஆனால் அவருக்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை. ஒரு நாள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து தாயிடம் தாவா செய்து கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாத்திற்கு வருமாறு அழைப்பு விடுக்கிறார்கள். ஆனால் தாய் கோபப்பட்டு நபீல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக பேசிவிடுகிறார், விமர்சித்து விடுகிறார். அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய மனதை புண்படுத்தி விட்டது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே தாயிடமிருந்து சென்று அல்லாஹுடைய தூதரிடம் போய் அழுகிறார்கள். அழுது சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயை நான் இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து கொண்டிருக்கிறேன். இன்று அவர் உங்களை கடுமையாக திட்டிவிட்டார், எனக்கு வேதனையாக இருக்கிறார், அழுது கொண்டு சொல்கிறார். என்னுடைய தாய்க்காக ஹிதாயத் கிடைக்க வேண்டும் என்று துஆ செய்யுங்கள் என்று கேட்கிறார். என்னுடைய தாய்க்காக ஹிதாயத் கிடைப்பதற்கு துஆ செய்யுங்கள்.
வீட்டுக்கு போகிறார். கதவு மூடப்பட்டிருக்கிறது. திறக்கப் போகும்போது தாயுடைய சத்தம் கேட்கிறது. இவருடைய காலடி சத்தத்தை கேட்ட தாய், மகனே திறக்காதே, நான் வருகிறேன் என்று சொல்லுகிறார்கள். அப்போது குளிக்கிற சத்தம் கேட்கிறார். அப்போ இவர் வெயிட் பண்ணுகிறார். குளித்து விட்டு ட்ரெஸ் மாற்றிக்கொண்டு தன்னுடைய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய தாய் வெளியே வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். மகிழ்ச்சியோடு அதே வேகத்தில் அல்லாஹுடைய தூதரிடம் சென்று ஆனந்த கண்ணீர் வடித்தார். ஆரம்பத்தில் கவலையில் அழுதவர் இப்போது ஆனந்த கண்ணீர் வடித்து அல்லாஹ் உங்களுடைய துஆவை கபூல் செய்து விட்டான் என்று சொன்னார். இப்போ இது தாவா பணியில் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய அணுகுமுறையாகும். நம்ம விரக்தி அடைவது, கோபப்படுவது, நம்ம திட்டுவது. இந்த தாவாவில் ஈடுபடுகிறவர்கள் ஒரு தந்தை என்கிற நிலையில், சகோதரன் என்கிற நிலையில், கணவன் என்கிற நிலையில், மனைவி என்கிற நிலையில், அல்லது ஒரு தாய் என்கிற நிலையில் நம்ம கோபப்படுகிறோம். சில நேரங்களில் நீங்கள் பார்க்கலாம், இந்த இஜ்திஹாதுக்குரிய மஸ்அலாக்கள் விஷயத்தில் கூட நம்ம கோபம் வருது. ஒரு ஆள் நம்ம சொல்கிறத அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக வேண்டி ஆத்திரப்படுகிறோம், ஆவேசப்படுகிறோம், உணர்ச்சி வசப்படுகிறோம். இது உண்மையிலே இந்த ஹிதாயத்தை பற்றிய சரியான புரிதல் இல்லாததினால் வரக்கூடிய ஒரு வழிகேடும் தவறான அணுகுமுறையும் ஆகும். அல்லாஹ் நமக்கு தெளிவையும் மன உறுதியையும் தர வேண்டும். ஹிதாயத் தௌஃபிக் என்பது அல்லாஹுடைய கையில் உள்ளது. நம்ம நேர்வழி இதுதான் என்று மட்டுமே சொல்ல முடியும். எனவே தான் அல்லாஹ் சொல்கிறான், யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம், நேரான வழிக்கு அல்லாஹ் நாடியவர்களைத்தான் செலுத்துகிறான் என்று அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கிபிலா மாற்றப்படும் போது யூதர்கள் குறிப்பாகவும் பொதுவாக முஷ்ரிக்குகளும் முஸ்லிம்களை ஏளனம் செய்யக்கூடிய நிலைக்கு வருவார்கள். அப்படி ஏளனம் செய்கிறவர்கள் முட்டாள்கள் என்பதை அல்லாஹ் பதிவு செய்து, அல்லாஹ் நாடியபடி அவன் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு எல்லாமே அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்கிற வகையில் அவன் நாடிய திசையை நோக்கி தொழச் சொல்லும் போது நாம் அவனுக்கு கட்டுப்படுவது நம்முடைய கடமை என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த வகையில் மூமின்கள் கட்டுப்பட்டு நடக்கிறார்கள் என்பதையும் அல்லாஹு தாலா அங்கே உணர்த்தி யூதர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறான். அதே போல ஹிதாயத் என்பது அல்லாஹுடைய கையில் உள்ளது, அவன் நாடியவர்களுக்கு மட்டுமே ஹிதாயத் கிடைக்கும் என்பதையும் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். என இந்த வசனத்தை சரியாக புரிந்து அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.